குலுக்கல் திட்டத்தில் ஒன்பதாவது குலுக்கல் இன்று நடைபெறுவது. ஒன்பதாவது குலுக்கல் பதினஞ்சு பன்னெண்டு இருபத்தி நாலு அன்று. இது வந்து பணம் கட்டாமல் மூணு மாதம் நாலு மாதம் தொடர்ச்சியாக கட்டாத இருக்கிறவங்களுடைய டோக்கனு இதெல்லாம் எடுத்தாச்சு. இந்த டோக்கன் எடுத்துட்டு மீதி டோக்கன் போட்டு குலுக்க போகிறோம். இது ஃபுல்லாக எடுத்த டோக்கன், இது தனியாக வச்சாச்சு. பணம் அப்புறம் டோக்கன் கொடுக்க போகிறோம். இது லாபமாகுது. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் dressing table ஒரு நபருக்கு. இரண்டாவது ப்ரைஸு சில்வர் ஹாட் பாக்ஸ் ரெண்டு பேருக்கு. மூணாவது ப்ரைஸு ஒரு வாரம் மட்டும்தான் போட்டது, அது ரொம்ப கம்மியாக இருக்குமான்னு தெரிஞ்சு ஒரு அயன் பாக்ஸ் சேர்த்து போடுறோம். மூணாவது ப்ரைஸ் மூணு பேருக்கு டோக்கன் எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் நம்பர் முப்பது. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் முப்பது. ரெண்டாவது ப்ரைஸ் நூற்றி பன்னெண்டு பத்தொம்போது. நூற்றி பன்னெண்டு பத்தொம்போது ரெண்டாவது ப்ரைஸ். மூணாவது ப்ரைஸ் நூற்றி நாற்பத்தி ஆறு நூற்றி முப்பத்தி மூணு ஐம்பத்தி அஞ்சு மூணாவது ப்ரைஸ். குழுக்கள் முடிஞ்சது. இந்த வார ப்ரைஸு இந்த டோக்கன் நம்பர் இருக்கிறவங்க, அட்டை இருக்கிறவங்க வந்து ப்ரைஸை வாங்கிக்கலாம். நன்றி.